தர்ம வழியில் நிம்மதியாய் நீ வாழும் காலத்தில் லோக ஜனங்களுடைய புகழையும் இகழையும் பொருட்படுத்தாதே. ஒருவனுடைய குணதோஷங்கள் அவனுடைய சகவாசத்தை பொறுத்திருக்கின்றன. ஒருவன் தன்னுடைய குணதோஷங்களுக்கு ஏற்ற சகவாசத்தையே நாடுகிறான். பாவமும் பாதரசமும் எளிதில் செரிமானமாகாது. மற்றவர்கள் தலை வணங்குமிடத்தில் நீயும் தலை வணங்கு. வழிபாடு ஒரு நாளும் பயன்படாமல் போவதில்லை. பக்தியையும் பிரேமையையும் பற்றிய ரகசியங்களை தினமும் உன் ஆயுள் உள்ளளவும் கற்றுக்கொள். அது உனக்கு எப்போதும் பலனைத் தரும். ஆசையை அகற்றி பற்றுதலற்று கர்மம் புரிவதே உனக்கான சிறந்த வழியாகும். அனித்தியத்தின் மூலமாய் நித்தியத்தையும், மாயையின் உதவியால் உண்மையையும், உருவத்தின் உதவியால் அருவத்தையும் அடைய வேண்டும். உன்னிடம் தீவிர நம்பிக்கை இருக்குமானால் நீ மனமுருகித் தேடும் பொருள் உமக்கு கிடைக்கும்.